Thuckalay அருகே கணவரை உதறிவிட்டு கள்ளக்காதலனுடன் ஓட்டம் பிடித்த இளம்பெண். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள மஞ்சாடி பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய வாலிபருக்கும் மதுரை மாவட்டம் ஆரப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த இருபது வயது பெண்ணுக்கும் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு திருமணம் நடந்தது. தற்போது அவர்களுக்கு ஒன்றரை வயதில் மகன் உள்ளான். இந்த நிலையில் வாலிபர் அடிக்கடி மதுகுடித்துவிட்டு வீட்டுக்கு வருவது வழக்கமாம். இது தொடர்பாக கணவன் மனைவியிடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்தது. இந்நிலையில் கடந்த மாதம் இருபத்தேழாம் தேதி அந்த பெண் குடிகார கணவரிடம் கோபித்துக் கொண்டு குழந்தையுடன் மதுரைக்கு சென்று விட்டார். பின்னர் அந்த வாலிபர் மதுரைக்கு சென்று அவரை சமாதானப்படுத்தி மீண்டும் குடும்பம் நடத்த வருமாறு கேட்டுக்கொண்டார். பின்னர் கடந்த மூன்றாம் தேதி கணவர் மனைவி இருவரும் ரயில் மூலம் தக்கலை நோக்கி வந்து கொண்டிருந்தனர். அப்போது ரயிலில் கணவர் தூங்கியுள்ளார். பள்ளியாடி ரயில் நிலையம் வந்தபோது தூக்கத்தில் இருந்து அவர் கண்விழித்தார். அப்போது மனைவியையும் குழந்தையையும் காணவில்லை. இதனால் அதிர்ச்சி அடைந்த அவர் நடந்த சம்பவம் பற்றி தனது மனைவியின் பெற்றோருக்கு தகவல் தெரிவித்தார். பின்னர் இதுகுறித்து அந்த பெண்ணின் தந்தை தக்கலை போலீசில் புகார் கொடுத்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து பெண்ணின் செல்போன் சிக்னலை போலீசார் கண்காணித்தனர். அதில் செல்போன் சிக்னல் வெள்ளிச்சந்தை பகுதியை காட்டியது. அதன் மூலம் போலீசார் தேடிய போது அந்த பெண் குழந்தையுடன் கள்ளக்காதலனுடன் வசித்த அதிர்ச்சி தகவல் வெளியானது. அதாவது கணவரிடம் கோபித்துக் கொண்டு வீட்டை விட்டு வெளியேறிய பெண் நாகர்கோவில் பஸ் நிலையத்திற்கு வந்துள்ளார். அங்கு வெள்ளிச்சந்தை அருகே உள்ள ஒரு வாலிபரை சந்தித்துள்ளார். அந்த வாலிபர் நைசாக பெண்ணிடம் பேச்சு கொடுத்துள்ளார். உடனே அந்த பெண் கணவர் மீதான கோபத்தில் மதுரைக்கு செல்வதாக பதிலளித்துள்ளார். பிறகு இருவரும் சேர்ந்து பஸ்ஸில் பயணித்த போது வாலிபர் மனம் உருக பேச அந்த பேச்சு பெண்ணை கவர்ந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து இருவரும் செல்போன் எண்ணை பரிமாறிக்கொண்டு வீடியோ கால் மூலம் பேசியுள்ளனர். வாலிபரின் ஆசை வார்த்தையில் அந்த பெண் மயங்கினார். ஐந்து நாள் பழக்கத்தில் கணவரை மறக்கும் நிலைக்கு சென்று வாலிபரின் நினைப்பிலேயே மூழ்கினார். இந்த நிலையில்தான் கணவர் சமாதானப்படுத்தி அந்த பெண்ணை ரயிலில் அழைத்து வந்துள்ளார். இதற்கிடையே அந்த பெண் கள்ளக்காதலனுக்கு நடந்த விவரத்தை செல்போனில் தெரிவிக்க, திருநெல்வேலி ரயில் நிலையத்தில் இறங்கிவிடு, நான் அங்கு வந்து கூட்டி செல்கிறேன் என கூறியுள்ளார். கள்ளக்காதலனின் பேச்சில் மயங்கிய அந்த பெண் அவருடன் சேர்ந்து வாழ முடிவெடுத்து திருநெல்வேலி ரயில் நிலையத்தில் இறங்கினார். பிறகு கள்ளக்காதலனுடன் வெள்ளிச்சந்தை பகுதியில் குடும்பம் நடத்தியது போலீஸ் விசாரணையில் தெரியவந்தது. கணவர் இருக்கும் போது கள்ளக்காதலனுடன் செல்லக்கூடாது என அந்த பெண்ணை போலீசார் எச்சரித்தனர். அப்போது குடிகாரன் கூட எப்படி வாழ முடியும் என தன்னுடைய கருத்தை ஆணித்தரமாக அவர் போலீசாரிடம் தெரிவித்தார். எனினும் நாங்கள் கள்ளக்காதலுக்கு ஒத்துழைக்க முடியாது என கூறி அந்த பெண்ணை அவரது பெற்றோருடன் போலீசார் அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவத்தால் அந்த பெண்ணின் கணவரும் கள்ளக்காதலனும் சோகத்துடன் சென்றனர்.